Sivagiri cattle farm நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. 6/1/2024 மாலை 4 மணி விற்பனை பதிவில் நாம் இன்னைக்கு 5 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. இன்றைய விற்பனை பதிவில் 2 தரமான காங்கேயம் செவலை கிடாரி கன்றுகள்ங்க, 2 தரமான காங்கேயம் மயிலை காளை கன்றுகள் என மொத்தம் 5 விற்பனை பதிவுகள் ஒரே பதிவில் இருக்குதுங்க. அதே போன்று ஜோடி கன்றுகள் கேட்குறவங்களுக்கும் இன்னைக்கு ஜோடி கன்றுகள் பதிவாக போட்டிருக்கிறோமுங்க. பதிவில் முதலாவதாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதுங்க 6 மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை காளை கன்றுங்க. கன்று நல்ல ஏற்றமான திமிழ் அமைப்புங்க, நல்ல நெட்டு நீளம்ங்க, பயங்கர சூட்டிப்புங்க. தைப்பொங்கலுக்கு ஒரு நல்ல காங்கேயம் காளை கன்று வீட்டுக்கு வந்து பொங்கல் வைக்கிறதுக்காக வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாமுங்க. கன்றினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 13,000 ரூபாய்ங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க, வயிறு தொங்கல் இல்லாமல் இருக்குது, 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க, வால் இறக்கம் இருக்குதுங்க, திமிழ் வந்து நல்ல ஏற்றமான திமிழ் அமைப்புங்க. அதே மாதிரி நல்ல சூட்டிப்பான கண்ணுங்க. அதனால் கண்ணு தரத்தில் அருமையான கண்ணு, சுழி சுத்தம் எல்லாமே தெளிவாக இருக்குது. விற்பனை விலை 13,000 ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் கூப்பிட்டிங்கன்னா கன்றுகள் இருக்கிற சந்தேகங்கள், வேறு ஏதேனும் விளக்கங்கள், கூகுள் பே பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே பதிவுக்கு மேலே வர்ற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி ஏற்பாடு பண்ணி தர்றோமுங்க. நேரில் வந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும்தானுங்க, முழு தொகை கிடையாது. வீடியோ பதிவை முழுமையாக பார்த்துட்டு மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. ஒவ்வொரு பதிவும் 2 நிமிடம் ஓடுற மாதிரி தான் இருக்கும். அந்த 2 நிமிட பதிவை முழுமையாக கேட்டுட்டிங்கனாலே அந்த கன்றுகளை பற்றி தெளிவான விளக்கம் நம்ம சொல்லிடுறோம். நீங்கள் வெளி மாவட்டங்கள், வெளி ஊர்கள்லேயோ வெளி நாடுகள்லேயோ இருக்கிறீங்க, இப்போ வீட்டுக்கு கன்றுகள் வாங்குறீங்கன்னா வீட்டில் யார் பராமரிக்கிறாங்களோ அவங்ககிட்ட ஒரு தடவை கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு மாடுகள் கன்றுகளை தேர்வு செய்யுங்க. அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டாம்னாலும் அதிகபட்சம் ஒரு அரை மணி நேரத்தில் எங்களுக்கு தகவல் சொல்லிடுங்க. அப்போ தான் மாடு கன்றை நாங்கள் வேற ஒருத்தருக்கு மறு விற்பனை செய்ய முடியுங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம பதிவுகள் வந்து மதியம் பதிவு ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலிருந்தும், மாலை பதிவு ஈரோடு மாவட்டம் பெருந்துறையிலிருந்தும் போட்டுட்டு வந்துட்டுருக்குறோம். அதனால் பதிவுகளை முழுமையாக கேட்டுட்டு மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகையில் மாடுகள் கன்றுகளை ஏற்றி அனுப்புகிறோமுங்க. தரமான மயில காலக்கண்ணுங்க, 5 to 6 மாதம் ஆச்சுங்க. விற்பனை விலை 13,000 ரூபாய்ங்க. அடுத்தது நல்ல தரத்தில் இனவிருத்திக்கு ஏற்ற மாதிரி, இல்லை ஜல்லிக்கட்டுக்கு ஏற்ற மாதிரி, ரேஸுக்கு, வண்டி பழக்கத்துக்கு எல்லாத்துக்கும் பயன்பட வகையில் இருக்கக்கூடிய தரமான ஒரு மயிலை காளை கண்ணுங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 மாதம் இருக்குங்க. சுழி சுத்தம்ங்க. கண் வந்து எல்லா பொறுப்புலையும் இருக்குதுங்க. இனவிருத்தி காளைக்கு தேர்வு செஞ்சு வளர்த்துற அளவுக்கு இருக்குங்க. தொப்புள் இறக்கம் இல்லை, வால் இறக்கம் இருக்குதுங்க. கொம்புகள் முன்னது பின்னது மாறலை.
நல்ல ஏற்றமான திமிழ் அமைப்புங்க. கண் முகம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நீளம் இல்லாமல் அளவான முக அமைப்பில் இருக்குதுங்க. இந்த தரமான காங்கேயம் மயிலை காளை கன்று இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை. வயது 15 மாதங்கள் ஆகுதுங்க. ஒரு இனவிருத்திக்கு இனச்சேர்க்கை கொண்டு வரணும் அப்படின்னா ஒரு 2 வருடம் ஆகும் பொழுது நல்ல தரத்தில் வந்து சேர்ந்துருங்க. இல்லை நீங்கள் வந்து உழவு பழக்கத்துக்கு பண்ணணும், வண்டி பழக்கத்துக்கு ஏற்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுனாலும் இதற்கு ஒரு ஜோடி போட்டு நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாமுங்க. இல்லை நீங்கள் வந்து ஜல்லிக்கட்டுக்கு வளர்க்குறீங்க, மஞ்சு விரட்டுக்கு வளர்க்குறீங்க அப்படின்னாலும் நல்ல தரத்தில் கண் எல்லா சுத்தத்துலேயும் இருக்குதுங்க. குறைப்பழுது இல்லைங்க. 8 பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. கழிப்பு சுழிகள் எதுவும் கிடையாதுங்க. கண்ணுக்கு 15 மாதம் ஆச்சு. தரமான காங்கேயம் மயிலை காளை கன்று விற்பனை விலை 28,000 ரூபாய்ங்க. நல்ல புறவு ஏத்தம்ங்க. வால் இறக்கம், முன்னங்கால் பின்னங்காலுக்கு நல்ல இடைவெளி, வயிறு தொங்கல் இல்லாமல் தெளிவாக இருக்குதுங்க. வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க மேலே இருக்க நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு கேட்டு மற்ற சந்தேகங்களுக்கு எல்லாமே நீங்கள் கேட்டு தெளிவுபடுத்திட்டு மாடுகள் கன்றுகளை வாங்கலாமுங்க. கன்றினுடைய விற்பனை விலை 28,000 ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறது ஒரு ஜோடி காங்கேயம் செவலை மற்றும் மயிலை காளை கன்றுகள்ங்க. ரெண்டும் 8 மாதம் ஆச்சுங்க. ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லை. ஜோடியாக ரெண்டு காங்கேயம் கன்றுகள், ஒன்று செவலையிலையும் ஒன்று மயிலையிலையும் வளர்க்கணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாமுங்க. இதை வந்து நீங்கள் வண்டி பழக்கத்துக்கு நீங்கள் கொண்டு வரும் பொழுது ஜோடியாக செவலை மயிலை இருக்கும்போது வண்டி ஓட்டும்போது பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குங்க. இந்த ஜோடி காங்கேயம் காளை கன்றுகளினுடைய விற்பனை விலை 32,000 ரூபாய்ங்க. கன்றுகள் அனைத்து பொறுப்புலையும் இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லை, தாடை இறக்கம் இல்லைங்க, வால் இறக்கம் இருக்குது. வயது 8 மாதங்கள் ஆகுது. இந்த ஜோடி செவலை மற்றும் மயிலை காளை கன்றுகளினுடைய விற்பனை விலை 32,000 ரூபாய்ங்க. இந்த மாதிரியான கன்றுகளை நீங்கள் வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக ஒரு வருடம் கழித்து விற்பனை செய்யும் பொழுது அதற்கான மதிப்பு கூட்டல் பண்ணிங்கன்னா தான் கன்றுகள் வந்து நமக்கு எதிர்பார்க்குற தொகையை விற்பனை செய்ய முடியுங்க.
மதிப்பு கூட்டல்ங்கிறது ஒன்றும் இல்லைங்க. முதல்ல அடிப்படையாக வந்து பார்த்திங்கன்னா குடல் புழு நீக்கம் சரியான கால அளவுகளில் பண்ணணுங்க. இப்போ நம்ம பண்ணியிருக்கிறோம். 2 மாதம் கழித்து ஒரு தடவை பண்ணலாமுங்க. 8 மாதமான கண்ணுக்கு என்ன குடல் புழு நீக்கம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்பமார் அப்படிங்கிறது டானிக்குங்க. 60 ml கிடைக்குங்க. விர்பேக் கம்பெனியோட ஆல்பமாருங்கிற டானிக் 60 ml கிடைக்கும். 2 கன்றுகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா 60 ml, 2 60 ml வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா முதல் நாள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30 ml ஒரு கண்ணுக்கு, இன்னொரு கண்ணுக்கு 30 ml கொடுத்துருங்க. சிரிஞ்சில் எடுத்து புறப்போகாமல் தெளிவாக கொடுத்துருங்க. ஒரு வாரம் கழித்து மறுபடியும் வந்து 30 ml 30 ml கொடுத்தீங்கன்னா அது வந்து ஒரு குடல் புழு நீக்கம்ங்க. அடுத்தது 2 மாதம் கழித்து மீண்டும் ஆல்பமாரை இதே மாதிரி 30 ml 30 ml வந்து ஒரு வார இடைவெளியில் 2 கன்றுகளுக்கும் கொடுங்க. அதற்கப்புறம் 4 மாதத்துக்கு ஒரு தடவை வந்து ஃபெண்டிகைண்டு ப்ளஸ் அப்படிங்கிற மாத்திரையை கன்றுகளுக்கு ஒரு மாத்திரை ரெண்டாக உடச்சி கன்றுகளுக்கு பாதி பாதி கொடுக்கலாமுங்க. இது நம்ம பண்ணுற இயற்கை வழி, மன்னிக்கோங்க, இது வந்து ஆங்கில வழி மருத்துவ முறை. இயற்கை வழியாகவும் பண்ணலாமுங்க. வேப்பம் கொழுந்த அம்மியில் வச்சு அரைச்சி உருண்டையாக ஒரு தினம் ஒரு 3 உருண்டை ஒரு 3 நாளைக்கு கொடுக்கலாம். இல்லைன்னா சோற்று கத்தாழையை தோலை சீவிட்டு ஊனை நல்லா 7-8 முறை நன்கு கழுவிட்டு டெய்லி ஒரு 100 கிராம் கொடுக்கலாம். இப்படியும் பண்ணலாமுங்க. அந்த மாதிரி சரியான அளவுகளில் பண்ணி அடர்தீவனம் சரியாக கொடுத்து கன்றுகளை வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு 6 மாதம் போய் நகம் வச்சு அப்படியே பழக்கி வருடாந்திர தேர் திருவிழாக்களுக்கு நீங்கள் வந்து நேரடியாக கொண்டு வரும் பொழுது அதனுடைய மதிப்பு கூட்டல் இருந்ததுன்னா, ஒரு உழவு பழக்கமோ சைக்கிள் தட்டா பழக்கமோ உடல் வளர்ச்சி சீராக இருந்ததுன்னா ஒரு குறிப்பிட்ட தொகை நமக்கு லாபமாக கிடைக்குங்க. அடுத்தது 2 செவலை கிடாரி கன்றுகளினுடைய விற்பனை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. பதிவில் முதலாவதாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நல்ல தரமான ஒரு காங்கேயம் செவலை கிடாரி கன்றுங்க. இந்த கன்றுக்கான வயது 6 மாதங்கள் டு 7 மாதங்கள் இருக்கும். கழிப்பு சுழி கிடையாது, குறைப்பழுது கிடையாதுங்க. தரத்தில் அருமையான கன்று, செவலை கன்று, கிடாரி கன்றுங்க. கன்று நல்ல தெளிவான ஒரு செவலை மாட்டுக்கு பிறந்த ஒரு ரத்த செவலை கிடாரி கன்றுங்க. செவலைங்கிறது வந்து நிறங்க. அதில் வந்து பிள்ளை, சந்தன பிள்ளை, செவலை, ரத்த செவலை அப்படின்னு குறிப்பிடுவாங்க. இது நல்ல டார்க் செவலைங்க. நாளைக்கு மாடாகும்போது நல்ல நிறக்காலில் தெரியுங்க. தரமான காங்கேயம் செவலை கிடாரி கன்று, வயது 6 மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. 8 பால் பற்கள் தெளிவாக உண்டு. இதனுடைய விற்பனை விலை 15,000 ரூபாய்ங்க. இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் கூப்பிட்டு கன்றுகளை பற்றி சந்தேகம், விளக்கம், கூகுள் பே பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதை போன்று நீங்களும் நேரடியாக விற்பனை செய்ய முடியுங்க. சிவகிரி கேட்டில் ஃபார்மோட ஃபேஸ்புக் குரூப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாமுங்க. அதில் 21,000 நண்பர்களும் கிட்டத்தட்ட 71,000 ஃபாலோவர்ஸும் இருக்கிறாங்க. தெளிவான புகைப்படம், தெளிவான வீடியோக்களை எடுத்து அதில் பதிவேற்றம் செஞ்சு கீழே வந்து உங்களுடைய தொலைபேசி எண், உங்களுடைய மாவட்டம், என்ன விலை குறிப்பிட்றீங்க, இதெல்லாம் அதில் நீங்கள் தெளிவாக போட்டிங்கன்னா கன்று பார்க்குறவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உடனடியாக கூப்பிடுவாங்க. அதில் ஜாயின் பண்ணுறது ஒன்றும் ரொம்ப எளிமையான ஒரு இதுதாங்க. உங்களுடைய ஃபேஸ்புக்குள்ளே போயிட்டு, எல்லாருமே ஃபேஸ்புக் ஆப் ஐடி வச்சுருப்போங்க. அதுக்குள்ளே போயிட்டு மேலே சர்ச்சில் சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கொடுத்தாலே போதுமானதுங்க.
எந்த சிரமம் இல்லாமல் நம்மளுடைய மாடுகளை நம்ம வீட்டிலேருந்து நேரடியாக விற்பனை செய்கிறதுக்கு இந்த முகநூல் குழு வந்து உங்களுக்கு உதவி செய்யுங்க. கண்டிப்பாக சிவகிரி கேட்டில் ஃபார்மோட ஃபேஸ்புக் குரூப்பை பயன்படுத்தி நாட்டு மாடுகளினுடைய விற்பனையை நீங்கள் மேற்கொள்ள முடியும். ஒரு நாளைக்கு 20லிருந்து 40 வரைக்கும் விற்பனை பதிவுகள் அதில் பல்வேறு மாவட்டங்கள்லேருந்து வியாபாரிகள், விவசாயிகள் போட்டுட்டு வந்துட்டுருக்குறாங்க. தொடர்ந்து அதில் வியாபாரமும் ஆகிட்டுருக்குதுங்க. அதனால் இந்த மாதிரியான வலைத்தளங்களை நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்தி உங்களுடைய மாடுகளை நேரடியாக விற்பனை செய்யலாம். இந்த 6 மாதமான செவலை கிடாரி கண்ணோட விற்பனை விலை 15,000 ரூபாய்ங்க. இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை. மேலே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு தெளிவுபடுத்தி கேட்டுக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு 11 to 12 மாதமான செவலை கிடாரி கண்ணுங்க. கண் அருமையான கண்ணுங்க. நல்ல ஏற்றமான திமிழ் அமைப்பு, வயிறு தொங்கல் இல்லைங்க, வால் இறக்கம் இருக்குது, தாடை இறக்கம் இல்லை. கண் நாளைக்கு நான் மாடானால் நல்ல மாடாக வந்து சேருங்க. இந்த செவலை கிடாரி கன்றினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 22,000 ரூபாய்ங்க. இதுவும் நல்ல டார்க் செவலையான கண்ணுங்க. நல்ல மாட்டுக்கு பிறந்த தெளிவான கிடாரி கன்று. நேரில் வந்து பார்த்து வாங்கணுன்னா கூட நேரில் வந்து பார்க்கலாம். இல்லை வீடியோ பார்த்துட்டு தேர்வு பண்ணுறனாலும் பண்ணிக்கலாமுங்க. வால் பார்த்திங்கன்னா ரொம்ப சன்ன வாலாக இருக்குங்க. புறவு ஏத்தம் இருக்குதுங்க. நல்ல வயிறு தொங்கல் இல்லாமல் சாட்டை வராட்ட குதிரை உடம்புல இருக்கும். முன்னத்தங்காலுக்கும் பின்னத்தங்காலுக்கும் நல்ல நெட்டு நீளம், தாடை இறக்கம் இல்லாமல், கொம்புகள் முன்னது பின்னது மாறாமல் தெளிவான ஒரு காங்கேயம் செவலை கிடாரி கண்ணுங்க. தை பொங்கலுக்கு நல்ல தரத்தில் செவலைக்கன்று வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த கண்ணை தேர்வு செய்யலாம். வயது 11 to 12 மாதம், விற்பனை விலை 22,000 ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் கூப்பிட்டு வாங்கிக்கலாமுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்ங்க.